வணக்கம் நண்பர்களே, இந்த வெளிச்சி நம்பர் வணக்கம். இந்த பதிவு பக்கம் சப்போர்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணாச்சுன்னா super thanks join button support to ஒரு Annamalai channel finance support. Okay, நன்றி. பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஏற்கனவே தேர்தல் வாக்குறுதியும் கொடுத்ததையும் ஒன்றும் செய்யலை. மற்றபடி பிரதம மந்திரி ஏதோ ஊழல் இல்லாமல் 10 வருஷமாக கொண்டு போயிட்டுருக்கும் போது ஸ்டாலின் யார் எழுதி கொடுக்குறது பேசுகிறது தானே, சுயமாக அறிவு இருந்தாலும் பேசுவாங்களே இந்த மாதிரிலாம். அதான் தெரிஞ்சு போச்சு. என்ன ஆகஸ்ட் செப்டம்பர் அதுலேயும் காலடியில் கூட போய் விழுவாங்க எல்லாம். இப்படி இந்திரா காந்தி காலடியில் விழுந்தனாலும் கச்சத்தீவு கொடுத்தது சர்க்கரை கமிஷனில். இந்த மாதிரி இப்போ போய் விழுவானு ஏற்கனவே போயிட்டு போயிட்டு வந்தால் அப்படி இல்லை, உதயநிதி கூடி போகலையா? அதெல்லாம் இது பண்ணி மோடி அவருடைய இதில் தம்பில் கரெக்டாக இருந்து ஆகஸ்ட் செப்டம்பரில் இவரை பூரா விரட்டி அடிக்கணும், கட்சி இல்லாமல் பண்ணணும். அப்போ தான் விடியல் வரும். அது முடி பொய்யும் புரட்டும் பித்தலாட்டும் தான். எச் ராஜா சொன்ன மாதிரி புழுகுனி பயலுக பெரியார் அவங்க இவங்க ஏற்றுட்டு இருக்கிற பெரியாரே சொல்லியிருக்காரு இவங்களாம் சுட்டு கொல்லணும்னு. என்ன நீ போட தெரியாமல் ஓட்டை போட்டு போடாமல் ஒரு 40% உள்ளே இருக்கான் பாரு, உள்ளே இங்கே இருக்கான் பாருங்க ஜனநாயகத்தில் ஓட்டு போடாமல். அதனால் யார் வர வேண்டியவன் வர்றான் போயிடுறான். நல்லவர்கள் வர முடியாமல் இந்த மாதிரி கழுசடையெல்லாம் வர வேண்டிய நிலைமைக்கு வருது. காரணம் யார்? நீ தான். ஏன் நீ 100% வாக்குறுதிக்கு இப்போ தேர்தல் கமிஷன் சொல்லிகிட்டு இருக்காங்களே, ஏன் சொல்கிறாங்க? அந்த 40% எங்கே போடுறான்றது தெரியணும்ல. இப்போ மைனாரிட்டி பற்றி பேசுகிறான், கிறிஸ்டின் முஸ்லீம், அது ஒரு 15% ஏதோ வாட்டவர். அப்போ நீ 40% போடாமல் இருக்குல்ல, அதில் பாதி பேர் 20% ஒழுக்கமாக போட்டிருந்தா கூடி தெரிஞ்சிருக்கும்ல, 80% மேலே போயிருந்தா கூடி. இங்கே 65 68ன்னு போட்டால் இப்படித்தான் எல்லாம் வந்து உட்காரும். உன் தலையில் நீயே மண்ணை போட்டுக்கிற, அவனுங்க வாட்டுக்கு போயிடுவான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவர் என்னங்கிற அப்படி பாஜக ஆட்சியில் தமிழகத்து சிறப்பு திட்டம் கொடுக்கல, அப்படி மோடி ஆட்சிக்கு சைபருக்கு இப்படி இங்கே என்ன பண்ணியிருக்கான்னு தெரில. இங்கே ஒன்றும் இல்லாதனால தான் அடுத்தவனை போட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறது. ஏன்னா எவனோ எழுதி கொடுக்குறது பேசுகிறது. பெட்ரோல் டீசல் விலை குறைக்கிறேன்னு சொல்லி அவங்க சொல்லாத செஞ்சாங்க. இவர் சொன்னது 5 ரூபா குறைக்கல, இந்த லட்சத்தை 65 75 குறைக்கிறாரம்மா. அப்புறம் ஜிஎஸ்டி சட்டமெல்லாம் வந்து அமல்படுத்தி நீ சீரழிக்கிறாங்களாம். அதாவது அது தில்லுமுள்ளு பண்ணுறதுக்காக நம்பர் 2 பிஸ்னஸ்லாம் அதனால தான் ஒழிஞ்சுது. என்ன விவசாய குறைந்தபட்ச ஆதார விலை என்ன இப்போ 6000 தந்துட்டுருக்காரு மோடி. இந்த மாதிரி எல்லாம் சும்மா இப்போ சொல்லதே ஒன்றும் செய்யலை. இந்த லட்சத்தில் மறுபடியும் வாக்குறுதி என்ன இது பத்தாதுன்னு காங்கிரஸ் வேறு காமெடி பண்ணுறான். என்ன லட்ச ரூபா தரானா, அவ்வளோதான். 100 வருஷம் அவன் பின்னாடி கொண்டு போயிட போகிறான். கொள்ளடிக்க ஆரம்பிச்சிடலாம். 1 லட்சம் தர முடியாது. என்ன இந்த 1000 ரூபாய் ஒழுக்கமாக திமுகனால தர முடியல. இந்த லட்சத்துலேயும் 1 லட்சம் அதில் செத்து போச்சு. வடக்கு கட்சியே இல்லை, சும்மாவாக உருட்டி திரியிறானுங்க. என்ன அந்த மாதிரி துதி பாடுற குடும்ப ஆட்சிங்க இவனுங்கெல்லாம் வந்தால் எப்படி இருக்கும்? குட்டிச்சவர் தான் ஆகும் நாடு. இன்னும் கொஞ்சம் வேறு ஏதாவது புதுமையாக இருந்தால் சரிங்களா.
வாக்குறுதியெல்லாம் பார்த்தா தமாஷா தான் இருக்குது. அப்புறம் என்னமோ வேலை இந்த இத்தனை வருஷம் 6 வருஷமாக இருந்து யாருக்கு வேலை தந்தேன்? இங்கே ஸ்டார்ட் அப்பு இந்த மாதிரிலாம் நிறுவனங்களாக கொண்டு வந்து அவன் வேலை பார்க்குறான். இந்த பொய்யும் பித்தலாட்டம் சொல்கிறதுல திமுக மிஞ்சுவானாட்டு இருக்குது காங்கிரஸ்காரன். என்ன இப்படி இருக்குது இந்த லட்சத்தில் எங்கே போனாலும் திமுகவோ காங்கிரஸ் கூட்டணியோ ஒருத்தர் ஒருத்தன் உட்பூசல் இருக்குது, அடிச்சுக்கிறாங்க. அதனால் அந்த தொகுதியில் நிற்கிற காங்கிரஸ்காரனும் திமுககாரனும், அது தயாநிதியாக இருக்கட்டும் ஜோதிமணி காங்கிரஸாக இருக்கட்டும், எங்கேயுமே வந்து அது கிளியராக மக்கள் அவன் கட்சிக்குள்ளேயும் இருக்குது, மக்களுமே அடித்து விரட்டுறான். அதான் அண்ணாமலை சொன்ன செருப்பு எடுத்து வச்சுக்கங்கன்னாங்களே, அதுதான் இது. நீங்கள் அது எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணும். அது நாம் போட்டுக்கிற செருப்புன்னு தூக்கி தலைக்கடியில் வச்சுக்க முடியுமா? அதுதான் பண்ண விஷயம். இவனுக்கு அது தெரியாமல் பண்ணிடுறானுங்க. அந்த நேரத்தில் ஏதோ குடிக்கிறதுக்கும் காசு வாங்கிட்டு அவன் தலைமுறை அழியுங்கிறது அவனுக்கு இன்றைக்கி தெரியாது. என்றைக்கு தெரிஞ்சாலும் சரி அது அவனோட பாடு. ஓகே. அப்புறம் பாஜக எம்பிக்கள் வெற்றி பெறணும்னா எதுக்காக சொல்கிறாரு என்னம்னா, மோடியோட ஹாட் லைனில் இருக்கலாம். மோடி தான் வருவார். அது 400ங்கிறது தெரியாது. 400ன்னு அவங்க இலக்கு சொல்கிறாங்க. அது மேபி கூட்டணியோட 350 வரலாம், அது வேறு சிட்டிஸ். இப்போ வேறு யாராக இருந்ததுன்னு வச்சுங்களேன், அவன் போய் தொங்கணும். இப்போ பழனிசாமி சொல்கிறார்ல, நாங்கள் வலியுறுத்துவோம், திமுக தகராறு, திருப்பி ஒன்றுமே கிடைக்காது. ஏற்கனவே 40 பேர் பார்த்துட்டீங்க. அப்போது இப்போ அண்ணாமலை மாதிரி இந்த மாதிரி நபர்கள் வந்தால் தான் டைரெக்டாக பேசி நிறையா அது குடிநீருக்கோ ஏர்போர்ட் உருவாக்குமோ சாலைக்கோ ஏதாவது கேட்டு வாங்க முடியும். மேலே சார்ந்திருந்தால் தான். 10 வருஷமாக இந்த 80 பேர் போய் ஒன்றும் உருப்படல. ஏடிஎம்கே 40 பேர் ஜெயலலிதா இருக்கும்போது இப்போது ஸ்டாலின்ட்ட போய் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. பிரயோஜனம் வரணும்னா இந்த மாதிரி வரணும். அதில் இப்போ ஒரு 10-20 தொகுதி அந்த மாதிரி பாசிபிலிட்டி இருக்குன்றாங்க. இன்னும் நாள் ஆகும்போது என்னன்றதை தெரிய வரும். அப்போது பாஜக சேர்ந்தவர்கள் மாநிலங்களில் மக்கள் பிரதிநிதியாக தேர்வு செய்யப்பட வேண்டும் தான் பாஜக சொல்கிறார் அவர். இப்போ ஜவுளி சந்தையெல்லாம் உருவாக்கணும், மின் கட்டண உயர்விலிருந்து மீற சூரிய மின்சக்தி கொடுக்கணும். ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு இன்டலெக்சுவலாக யோசிப்பாங்க, மேலேயும் சொல்லி பண்ணலாம். என்ன இவன் சும்மா கொள்ளையடிக்கிறதுக்கு விட்டு நொய்யல் ஆறெல்லாம் ஒரு ஒரு கொங்கு பெற்ற நோவையாறு நொய்யல் ஆறு அதெல்லாம் இவனுக்கு குழப்பம் பண்ணி வச்சுட்டானுங்க. அதெல்லாம் இந்த மாதிரி பண்ணணும். இதே இது அந்த நார்த்துலேயும் சொல்லியிருக்கா அப்படி ஒரு இடத்த. அப்போது திராவிட கட்சிகளிலிருந்து பணத்தை பாதுகாக்கும் முறையாக பயன்படுத்தி அவனை கண்காணிக்கும் ஒரு தேவைப்படுகிறார் ஒரு எம்பி. அதை பிஜேபி பிரசிடென்ட் வேணும் அப்படிங்கிறது.
ஸோ மத்திய அரசு ஒதுக்கு நிதி குரங்கு கையில் கொடுத்த பூமாலை மாதிரி திராவிட கட்சிகளால் சின்ன பின்னமாக மத்தியில் பாஜக இருப்பது, இங்கு மாற்றுக் கட்சி பிரதியாக இருப்பது இந்த நிலை, இது தேவையில்லை. நீ தமிழகம் முழுக்க பாஜக சேர்ந்தல் மக்கள் பிரதிநிதியாக தேர்வு செய்யப்பட வேண்டும். அப்போதுதான் மக்கள் நலத்திட்டம் மத்திய அரசு ஒதுக்கும் நிதி முழுமையாக தேர்வு, அதை அப்படியே வளர்ச்சி காண முடியும் அப்படிங்கிறத குறிப்பிட்றாரு. ஸோ இதில் வந்து இவர் இப்போ சக்சீடு, அதாவது கூட்டணி அமைச்சதோ பாத யாத்திரை போய் இவ்வளோ தூரம் கொண்டு வந்தோ இது வரைக்கும் யாரும் பண்ணலை. ரிஸ்க் எடுத்து வெளியிலேருந்து கொண்டு வந்து போட்டாங்க அண்ணாமலை. இப்போ நொடிஞ்சு போகிற ஒரு நிறுவனத்தில் எப்படி வெளியிலேருந்து ஆள் வருதோ அந்த மாதிரி போட்டதில் அவர் இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டார். சீட்டும் ஓட்டு பர்சன்டேஜும் வந்துடும். ஏன்னா போடாதவங்க ஓட்டு போடுவாங்க, புதுசாக போடுறவங்க போடுவாங்க, வெறுப்பில் போடுறவங்க நியூட்ரு பண்ணி நல்லா இருக்குது நீங்கள் பாருங்கன்றாங்க. ஏன்னா இப்போ வந்து இந்த தடவை வந்து 24 மோடி தான்றது கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அதனாலே சில சீட்டுகள் கூட ஏற்கிறோம். ஏன்னா அவங்க வந்து செகண்ட் பிளேஸில் வந்த சீட்டெல்லாமும் இப்போது ஒரு 184 சீட்டு ஏன் செகண்ட் பிளேஸில் வந்தோன்றதையும் இப்போ செக் பண்ணி அதையும் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. சரிங்களா? அதனால் 400 வந்து 400 வருது இலக்கு, அவ்வளோ தூரம் வருதான்றது ரெண்டாம் பட்சம். பட் தமிழகத்துலேருந்தும் சீட்டு கிடைக்கும். இதில் வந்து கொங்கு பெல்ட் இருக்கனால ஏடிஎம்கேயும் கொஞ்சம் கிடைக்கலாம். ஏடிஎம்கேக்கும் அவன் சொல்கிறான் இந்துஸ்தான் டைம் 3-4 சீட்டு கிடைக்கும்னு, வாட்டவர். ஏன்னா அந்த ரெட்டையில் இருக்கும் அவங்க கொங்கு பெல்ட்டில் அது ஒரு இதாக இருக்கும் அவங்களுக்கு. அவங்க தனிச்சு ஒரு கூட்டணி, அது ஏதோ ஒன்று. அதனால் இந்த திமுகன்ற தீய சக்தி இன்னும் கொஞ்சம் நாள் எலெக்ஷனுக்கு அப்புறம் எங்கே இருக்குன்னு தெரியாது. இது மோடி சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி ரீஜனல் பார்ட்டி மம்தா, இந்த மாதிரி ஸ்டாலின், இந்த குரூப்பெல்லாம் இது பண்ணாலே ஃபஸ்ட்டு விமோசனம் மக்களுக்கு வந்துடும். குறைஞ்சபட்சம் ஊழல் இல்லாமல் இருக்கும். நீ திட்டம் கூடி ஒன்று ரெண்டு கொடுக்காம போ, ஊழல் அறவே இருக்கக்கூடாது. மக்கள் பணத்தை கை வைக்கிறதுக்கு அது அலோவ் பண்ணாத இடமா வந்து இருந்தால் தான் பயன் இருக்கும். பார்ப்போம். நன்றி, ஜெயந்த்.